தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக ராஜ்யசபா எம்பியாக விரும்பும் அதிமுக முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ராஜ்யசபா எம்பியாக விரும்பும் அதிமுக முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தோல்வி பயம் காரணமாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிட தயங்குகிறார். பிப்ரவரி மாதம் காலியாக உள்ள ராஜ்யசபா எம்பி பதவிக்கு அடிபோடுகிறார். அவர் வேறு யாருமல்ல, அதிமுகவின் செய்தி தொடர்பாளரான சென்னையை சார்ந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். இவர் அதிமுக முன்னாள் சபாநாயகர் ஆவார். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ராயபுரம் தொகுதியை சிங்கப்பூர் தொகுதியாக மாற்றியவர் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ராயபுரம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வைத்ததால் ராயபுரத்தில் உள்ள சிறுபான்மையினர் சமூகத்து வாக்குகள் ஜெயக்குமாருக்கு கிடைக்கவில்லை. இதன் காரணமாக ஜெயக்குமார் படுதோல்வி அடைந்தார். வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் தான் கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் மீண்டும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டால் தோல்வி உறுதி என்று ஜெயக்குமார் கருதுகிறார். ஆகவே ஜெயக்குமார் வருகிற சட்டசபை தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட விரும்பவில்லை. வருகிற பிப்ரவரி மாதம் தமிழ்நாட்டிலிருந்து 6 ராஜ்யசபா உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. அது அதிமுக கூட்டணியை சார்ந்த அதிமுக முன்னாள் பாராளுமன்ற துணை சபாநாயகர் தம்பிதுரை மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன் 2 பேருடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. 2 பேரை தேர்வு செய்யக்கூடிய பலம் அதிமுகவுக்கு உள்ளது. ஆகையால் காலியாக உள்ள அதிமுகவுக்கு கிடைக்க உள்ள 2 ராஜ்யசபா எம்பி பதவிகளில் ஒன்றை தனக்கு ஒதுக்க வேண்டும் என்று ஜெயக்குமார் கேட்டுள்ளார். ஆனால் எடப்பாடி மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஜெயக்குமார் அதிருப்தியில் உள்ளார். தோல்வி பயம் காரணமாக வருகிற சட்டசபை தேர்தலில் ஜெயக்குமார் போட்டியிட விரும்பவில்லை. அதற்கு பதிலாக அதிமுக தலைமையிடம் ராஜ்யசபா எம்பி பதவி கேட்கிறார்.